தங்க புத்து வெள்ளி புத்து வெள்ளி புத்து தானே மல்ல வளர்ந்த
ஏ புத்து புத்து வளர்ந்திருக்கு.
தங்க நல்லோ புத்தில்லையும் தங்க நல்லோ புத்தில்லையும்
யோ யோ
ஆணன் நாகும் பெண்ணன் நாகும் நாகத்திற்கெல்லாம் தலைவன் நான நாகராஜன் நாக
கண்ணி கண்ணி
நாககன்னி நலமுடனே
வளர்ந்து வாரா.
அந்த நாகலோக பட்டணத்தை ஆண்டு கொண்டு வருகிறார் நாகமுடி ராஜா.
நாகமுடி ராஜா.
ஆயிரம் நாகத்துக்கும் அதிபதிதான் நாகராஜன்.
நாகராஜ நாகராஜ
நாகலோக பட்டணத்தை
ஆமையா.
அரசாட்சி செய்து வரக்கூடிய மன்னனாகி நாகராஜனுக்கு
அம்மா நாகராஜனுக்கு
அவர் மனைவிதான் நாககன்னி பெண்ணானவள்.
அமையா அமையா.
என்ன ரெண்டு பேருக்கும் பேரு பொருத்தத்தை பார்த்தீங்களா?
எப்ப ஏக பொருத்தமல்ல கருவு
என்ன பொருத்தம்? ஏக பொருத்தமா இருக்குமோ?
நாகராஜனுக்கு மனைவி நாககன்னி பெண்ணானவள்.
அந்த அருமையான பெண்குடியாள்
சரி,
உலகத்துல ஒரே பேர்ல கணவன் மனைவி இருப்பது ரொம்ப அபூர்வம்.
இப்ப ரொம்ப அபூர்வம் இல்ல அது.
ஆமா. ஏன்னா அது பேராசியில் அமையணும்.
ஆமையா.
நம்ம உடுக்கார அண்ணனுக்கு
என்ன
ஏன் என்ன உருக்கார அண்ணனுக்கு என்ன
உடுக்குக்கார அண்ணனுக்கு உடுக்குக்கார அண்ணனுக்கு
என்ன
என்ன அந்த அண்ணனுக்கு
நம்ம அண்ணன் பேரு குருசாமி, அவ வீட்டு பே அம்மா பேரு குருவம்மா.
ஓஹோ
ஏ அப்பா, என்ன பொருத்தம், என்ன பொருத்தம்.
ஏக பொருத்தம் இல்ல ஐயா.
எம்பட்டு பொருத்தம்.
அம்மா
ஆமா, சரியான பொருத்தம்.
அதுல நம்ம அண்ணன் உடுக்கார அண்ணன் ரொம்ப யோக்கியன்.
அம்மா அம்மா ஐயா
ஆமா ஆமா ஆமா.
அவனுக்கு எந்த வாடையும் பிடிக்காது.
ஆ, கெட்ட வாடையே ஆகாது.
முன்னுமே பிடிக்காது, ஆகாது ஆகா.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான்.
ஆமையா அத ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது.
அவலோகத்திலே வந்து நாகராஜனுக்கு நாககன்னி பெண்ணானவளும்
ஆமையா
கணவன் மனைவி இரண்டு பேரும் ஆண்டு கொண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகிறார்கள்.
ஒரு கணவன் மனைவி என்று சொல்ல போனா
என்ன என்ன
உடலும் உயிருமாக இருக்க வேண்டும்.
நம்ம இணைவிரியாம இருக்க வேண்டும் ஐயா,
கண்ணும் உருவத்தை போல் கணவன் மனைவி இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும் அல்லவா?
சதையும் நகத்தை போல் இருக்க வேண்டும் கணவனும் மனைவியும்.
ஆமையா.
அந்த வள்ளுவ பெருமானுக்கு வாசுகி வாய்த்தது போலவும்,
அந்த வாசுகி பெண்ணால் வாய்த்தது போல,
ராமபிரானுக்கு சீதா பிராட்டி வாய்த்தது போலவும்,
அந்த சீதாதேவி வாய்த்தது போல,
நாகராஜனுக்கு மனைவி வாய்த்தது நாககன்னி பெண்ணானவள்.
அம்மா நாயகன் பெண்ணாளுக்கு மட்டும்தான்.
அப்படி மன்னவனும் மனைவியும் ஆண்டு வரக்கூடிய காலத்தில்
ஆமையா.
மன்னனாகிய நாகமுடி ராஜாவுக்கு
ஆமா ஐயோ,
ராஜாவுக்கு
நாககன்னி பெண்ணானவள் வந்த நேரம் பாருங்க.
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன பாலங்கால குறவும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, சொத்தால குறவும் இல்லை, சுகத்தினால தாழ்வும் இல்லை, மண்ணு இருக்கு மனை இருக்கு, பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு, நாககன்னி வந்தன நாகமுடி ராஜாவு ஏழரையாம் கோபுரம் இரும்பு ஏறாம் மண்டபம் சூழறையாம் மங்கேனா சுத்து கட்டும் மாளிகை யாழ குளம் பிறகு பால்மாடு ஆயிரம் பசுமாட்டுல ஆயிரம் போர்பசுவில் ஆயிரம் புள்ளி பசுவாயிரம் பாலோடு பசுவா நாகல்லோக பட்டண நாகராஜன் நாககன்னி நாகராஜன் நாககன் நலமுடன் ஆண்டுவார்.
அழுமில்லை இல்லை அழுமில்லை இருக்கு இருக்கு என்னவோ அவைக்கு வீராமா நவாமா ராமா ஐயா இருக்கு இரமா மண்ணே இரமாமா இரமாமையா ஓடி நெற்றில் அண்ணி அண்ணி ஆண்டுவாரா.
நாகராஜ நாககன் நாகராஜ நலமுடனே ஆண்டு வாரா. ஓய்
மன்னனாகிய நாகராஜனுக்கு நாககன்னி பெண்ணும் அந்த நேரம்
வந்த நேரம் பாருங்க.
மண் சட்டியை தொட்டாலும் இந்த வீட்டுல பொன் சட்டி ஆகிறது.
எப்ப அந்த அம்மா கால் வச்ச நேரம் அப்படி இருக்கு,
ஒரு வீட்டுக்கு ஒரு அம்மா வந்தால் தெரியும்,
போனா தெரியும்னு சொல்லுவாங்க.
அந்த மகராசி வீட்டை விட்டு வெளியே போனா தெரியும் சொல்வார்கள் உலகத்துல.
அம்மா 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 வீட்டு விட்டு போனா வீடு வெறும் வீடாயிருமே.
அப்படி இல்லையா, ஒருவருக்கு மாலையிட்டு மனம் முடித்து
என்னய்யா? சரி,
ஒரு மகராசி ஒரு வீட்டுக்கு வரும்போது வலது கால் எடுத்து வச்சு வந்த நல்ல நேரம்
அந்த நல்ல நேரம் பாருங்க.
அந்த வீட்டுல பாலா பொங்கும்.
ஐயா ஐயா டபுள் பால்ல பொங்குது.
ஏன் என்ன வலது காலை எடுத்து வச்சாதான் அப்படி பொங்கும், அடுத்த காலை எடுத்து வச்சுட்டா மறந்து போய் என்னையும் பொங்காதா?
என்னய்யா? அது பொங்காதே, அது எப்படி பொங்கும்?
அது அந்த வீட்டுல வந்த மகராசி வந்த நல்ல நேரம்.
நல்ல நேரம் பாருங்க.
மாடுக்கு மேல மாடு, சொத்துக்கு மேல சுகம், பொண்ணுக்கு மேல பொருளா வந்து சேரும்.
அம்மா அம்மாடி ஆத்தாடி வீட்டு மேல காத்தாடி.
அத போல இன்னொரு வீட்டுக்கு ஒரு அம்மா வந்த நேரம்
வந்த நேரம் பாருங்க
கொஞ்சம் ஆகாத நேரமா இருக்குன்னு சொன்னா என்ன, இந்த அம்மா வந்த மூணாவது மாதத்துல மாமனும் மாமியும் காலி.
இருக்கும்னா அம்மா ஏகஜாலி எதிர்த்த விட காலி ஆக்கிடுவா.
ஏன் அண்ணே அது ஏன் காலியாகுது தெரியுமா?
என்ன ஐயா? எதுக்கு ஐயா?
கிழடு இருக்க இடம் கேடு தானே.
அது கிளவி இருந்த இடம் கேடுதான்.
அவ தான் நல்ல வழியை செய்திருக்கா.
ஆமா ஐயா,
மனிதன் ஆவதும் பெண்ணாலே, அவன் அழிவதும் பெண்ணாலே.
நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது அப்படிதான் போய்கிட்டு இருக்காப்பா.
பானை பிடித்தவள் பாக்கியசாலி இல்லைன்னு சொன்னா ஏர் பிடித்தவர் என்ன செய்ய முடியும்?
அப்புறம் உழுது உழுது ஆவியத்தை தான் மிச்சம்.
அதை போல நாகராஜனுக்கு மங்கையான நாககன்னி வந்த நேரம் பாருங்க,
ஆமையா, வந்த நேரம் பாருங்க,
ஆடு மாடுகள் எல்லாம் பண்ண பண்ணையாக இருக்கிறது,
பண்ண பண்ணையாக இருக்கிறது,
கோழி குஞ்சுகள் எல்லாம் பண்ண பண்ணையாக இருக்கிறது,
பண்ண பண்ணையாக இருக்கு,
பணமெல்லாம் கட்டுக்கட்டாக இருக்கு.
பூரா கட்டுகள்.
ஆமாம், அதை வேணும்னா நம்ம போய் வாங்கிக்கிடலாம்.
ஆமா ஆமா ஐயா,
கெட்டு வேணும்னா பணக்கட்டு வேணுமா கேளுங்க, உடனே நம்மளுக்கு நவ்வால் கெட்ட போட்டு விட்டுருவாங்க.
ஆமா சரியா தேவைப்படுது.
ஆமாம்,
அவ்வளவு பொன்பொருள் அவர்களுக்கு இருந்தும்
ஆமை
இருந்தும்
அவர்களுக்கு ஒரே ஒரு குறைவு இருக்கிறது.
என்ன இவ்வளவு இருந்தும் என்ன குறை?
மங்கையான நாககன்னி பெண்ணானவள் மாலையிட்ட நாள் முதல்ல
ஆமோ, ஆய் நாள் முதலாய்
மதலை வாதம் கிடையாது,
கிடையாது.
தாலி கட்டின நாள் முதல்ல
ஆய் நாள் முதலாய்
தருகலைய ஒரு குழந்தையே
உன் குழந்தை
பன்னிரண்டு வருடமாச்சு,
what what
வருடோமாச்சியே
பாலகனும் பிறக்கவில்லையே,
பிறக்கவில்லை,
தகர்தை தகத்தா
ஆணுமில்லை பெண்ணுமில்லையே,
இல்லை வெண்ணும் இல்லை,
அரசாள குழந்தை இல்லையே.
ஏ குழந்தை இல்லை.
அந்த அம்மாவுக்கு குழந்தை வர மட்டும்தான் கிடைக்கவில்லை.
சரி,
கிடைக்கல கிடைக்கல,
கல்யாணமாகி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் பொறுத்திருந்தா
எவ்வளவோ பொறுத்து தான் பாக்கா,
இப்ப இல்லைன்னா அடுத்த வருஷம் கல்யாணம் முடிச்சா குழந்தை பிறக்காதா?
பிறக்காதா ஒரு நம்பிக்கை தான்,
இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் நமக்கு ஒரு புள்ள பிறக்காதா?
குழந்தை கிடைக்காதா,
எனக்கு என்ன வயசாயிடுது,
நமக்கு என்ன வயசா போயிட்டு
இப்ப இல்லைன்னா அடுத்த வருஷம் குழந்தை கிடைக்கும்.
அதுக்கு அடுத்த வரலாம் கிடைக்கிட்டு போத.
என்ன வயசு என்ன ஆகுது?
ஐயா இப்போ நான் ஐம்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணா? யாருக்கு?
அந்த அம்மாளுக்கு நாயகன்னைக்கு அவருக்கு அறுபத்தி மூணு.
அவளுக்கு. அவருக்கு? ஓ, பக்கத்து வீட்டுக்காரரா தானா?
ஐயா
அதானே.
இது என்னையா கொடுமை?
என்ன
அப்படிமா
நாகராஜனுக்கு வயது முப்பத்தி ஐந்து, அந்த அம்மாவுக்கு வயசு முப்பத்தி மூணு.
எப்ப பாதி பாதி போச்சா?
அப்ப அடுத்த வருஷம் புள்ள பிறக்கும் புள்ள பிறக்கும்னு எண்ணி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஆமா, அப்படியே எண்ணி வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய காலத்துல பன்னிரண்டு வருடமாச்சு,
காலத்தில
வருடமாச்சு
பாலகனும் பிறக்கவில்லை.
பிறக்கவில்லை.
குழந்தையில்லா கவலையாலே
கவலை அறி
மன்னனான நாகராஜன்
நாகராசன்
மன்னனோட இடமாதில
இடம் அதிலே
கண்ண இடமாதில மங்கைய வழியாது சொல்வா.
வாயறி சொல்வா
எங்கன பிராணநாதா
பிராணநாதா
என்னோடைய திருவாயத்தில்
திருவாயத்தில்
யாந்தும் பிள்ளை பறக்கலைய,
பிறக்கலையே
நாம ரெண்டு பேர்களுக்கும்
பேர்களுக்கும்
சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம்
சுகமிருந்தும்
சொத்தாள புள்ளை இல்லையே,
இல்லை இல்லை
what what what
மண் இருந்தோம் மன இருந்தோம்
மன இருந்தும்
மதலை மட்டும் இல்லை மன்னா. என்னை போலுள்ள பெண்கள் எல்லாம் ஏழு புள்ளை தாயான
what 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 what
ஆனால்
உங்க தேவி நாககன்னி
நீ
ஒரு பிள்ளைக்கும் தாயில்லையே,
இல்லையே
நான் உலகத்தில் இருக்கலாமா?
ஆமோ
நாமளுக்கு பின்னாலே
அழுவே
நாடாள குழந்தை இல்லை,
இல்லை
பட்டோமாள பாலன் இல்லை, கொண்டவனும் தேவியுமா மன்னா செத்திறந்து போனாலோ செம்படுக்க குழந்தை இல்லை,
இல்லை
வாழ்ந்திறந்து போனாலோ
ஆலோ
வழியனுப்ப புள்ளை இல்லை,
இல்லை
மாண்டு போன நாளையில சொக்காரன் சுகக்காரு நம்மள முன்னால சவமெடுப்பா,
பாரே
பின்னாலையும் கதவடைப்பா.
what what what
பாரே
நாம்பாவிய சண்டாளிக்கு
ஆகியே
மகனொருத்தன் இருப்பானானா,
ஆனால்
கொள்ளி வைப்பான் குடமுடைப்பான்.
பால்
மன்னா அதுக்கு பெண்ணு நானும் பெறக்கலையே பெறக்கலே ஆண்டவனே சம்மா.
வருகலைய ஆண்டவன ராமா ஓ
என்னை போல பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானா உங்க தேவி நாககன்னி ஒரு பிள்ளைக்கும் தாயில்லையே, உலகத்தில் இருக்கலாமா?
ஆனால் ஆமோ
கூட வைத்த தென்னம்புள்ளை
அள்ளை
கொலகுலையாக காயுங்காக்கி நம் பாவி கையால வைத்தம்மாரோ
மாறோ
வாழையை கூட வரலை மன்னா.
என்ன
முப்பது வயதாச்சு, முடிதறிக்க குழந்தை இல்லை.
இல்லை
மன்னா நாற்பது வயதாச்சு,
மாஜே
நாடாள புள்ளை இல்லை.
இல்லை
குழந்தை இல்லா கவலையா மங்கையான நாக கண்ணீரையும் வடிப்பா கண்ணீரையும் வடிப்பாள.
கண்ணி வாழா வாழா
வடிபாளா ஏ ஏ ஆ
அவ கவலையோடு புலம்புவாள புலம்புவாள்.
வாழா வாழா
கண்ணீரையோ வடிபாளா ஓ
ஐயா வாடி பாழா
கவலையோடு அவ கவலையோடு புலம்புவாளா.
எங்கனவ பிராணநாதா
பிராணநாதா.
நாள ஒரு காலத்தில.